வணக்கம் மக்களே, இது உங்கள் Thoothukudi Thatha karuvadu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வெலை மீனை நம்ம பட்டையில் வச்சு கிழிச்சு உப்படிச்சு கருவாடாக போகிற வீடியோ தான் மக்களை பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நீங்களும் உங்கள் வீட்டில் ஈஸியாக எந்த மீன் எடுத்தாலும் இந்த மாதிரி தான் கிழிச்சு உப்பு வச்சு ஈஸியாக கருவாடு ஆக்கிக்கிடலாம். சில பேர் கரு கருவாடு வாங்க முடியாத இடத்துல இருப்பீங்க, அவங்களும் அந்த மாதிரி நீங்களே யூஸ் பண்ணி சாப்பிட்டு மகிழ்ந்துக்கங்க மக்களே. அது முக்கியமாக புதுசாக கடை இருக்கிற வியாபாரிகள் இந்த வீடியோவை பார்த்துக்கோங்க, ஏற்கனவே உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எப்படி கருவாடு போடணுன்றது. பாருங்கள், மீன் பண்ணும்போது சென்றாக வெட்ட ஆரம்பிச்சாச்சு. சென்றாக வெட்டி தலைக்கு நடுவில் வெட்டி ரெண்டாக பிரிச்சுக்கிறோம் மக்களே. பிரிச்சுட்டு உள்ளே இருக்கிற குடலை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு அப்படியே சைடெல்லாம் கீறி விட்டுட்டு அதில் உப்பு மஞ்சப்பொடியும் போட்டு வச்சு ஒரு மூணு நாள் கழித்து கருவாடை ரெடி ஆயிரும் மக்களே. இப்போ உங்களுக்கு வந்து எங்களுக்கும் இந்த மாதிரி முழு மீனாக எடுத்து கிழிச்சு அந்த மீனை அப்படியே எங்களுக்கு உப்பு வச்சு கருவாடாக மாற்றி கொடுங்க. உங்களுக்கு எந்த மீன் விருப்பமோ அந்த மீனையே சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக அது மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். பாருங்கள் மக்களே, மீனை வெட்டியாச்சு, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இதில் தான் உப்படிச்சு நம்ம அப்படியே கருவாடாக மாற்ற போகிறோம். கருவாடு இந்த வெலை மீன் சொல்கிற அளவுக்கு மீனாக இருக்கவுமே டேஸ்ட் அதிகமாக இருக்கும், கருவாடு போட்டாலுமே டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அவ்வளோவா முள் இருக்காது இந்த கருவாட்டில். பாருங்கள், நடுவில் இருக்க குடலை மட்டும் கழிச்சா போதும், மற்றபடி எதையும் கழிக்க தேவை கிடையாது. உங்களுக்கு எந்த ஊரில் இருந்தாலும் கருவாடு ஆர்டர் கொடுங்க. நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க ஆன்லைனில், அவங்க எல்லாத்துக்குமே கருவாடு சேஃபாக வந்து சேருது. கால் பண்ணி சொல்கிறீங்க டேஸ்ட் நல்லா இருக்குன்னு, ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்கள் எந்த ஊர்னாலும் ஆர்டர் கொடுங்க மக்களே, ஏன்னா உங்களுக்கு கொரியர் மூலியமாக நம்ம கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம். ஒரு நாள் முன்ன பண்ணதில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். அதர் ஸ்டேட்னா இப்போ கர்நாடகாவில் தான் ஒரு ஆள் கொடுத்துருந்தாங்க, கர்நாடகா பெங்களூர்லாம் கொடுத்தாங்க. பெங்களூர் முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு, இன்றைக்கி கொடுத்தீங்கன்னா நாளைக்கு நாளை கழிச்சுக்கலாம் வந்துடும். கர்நாடகாவும் ரெண்டு நாளில் வந்துடும் மக்களே. வரும்போது நீட் அண்ட் பெர்ஃபெக்டாக தான் உங்களுக்கு வரும். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இப்போ நம்ம அடுத்த மீன் வெட்டுவோம் பாருங்கள். இது நம்ம கடைக்காண்டி தான் வெட்டுறோம், நம்ம கடையிலே எடுத்த மீன் தான் இது. இது அப்படியே நம்ம கடையில தான் கருவாடு போட போகிறோம். மீனுமே நம்மகிட்ட நம்பர் ஒன் குவாலிட்டியில் ஸ்டாக் இருக்குது மக்களே. வேணா உங்களுக்கு எந்த மீன்னாலும் சொல்லுங்கள். மீனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பஸ்ஸில் தான் போட்டு விட முடியும். பஸ்னால் உங்களுக்கு டேரக்ட் பஸ் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர்லேருந்து சென்னையிலேருந்து தூத்துக்குடிக்கு டேரக்ட் பஸ் இருக்குது, மதுரையிலேருந்து தூத்துக்குடிக்கு டேரக்ட் பஸ் இருக்குது, தஞ்சாவூர், மதுரை, திருப்பூர் அந்த மாதிரி டேரக்ட் பஸ் இருக்குது மக்களே. அந்த மாதிரி ஊருக்கு நம்ம கண்டிப்பாக போட்டுடலாம். இன்னொரு பஸ் மாறி போகணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஊருக்கு போட முடியாது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம், அது இன்னொரு வீடியோலையும் சொல்லியிருக்கோம். ஏன்னா பாக்ஸ் டேமேஜ் ஆயிரும். பாருங்கள், இது இப்படி தான் கிழிக்கணும். கிழிச்சு ரெண்டு பக்கமும் கிழிச்சிட்டு நம்ம உள்ள உப்பு மஞ்சள் பொடி வச்சா கருவாடு ரெடி ஆயிரும் மகளே. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு எல்லாமே சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அவங்க லைக் பண்ணிக்கோங்க, மேலும் மேலும் ஹெல்ப் பண்ணுங்கள். நான் வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு பார்க்க போய் தான் நீங்கள் ஆர்டரும் பண்ணுறீங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்ல மீன் நிறைய மீன்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன் மக்களே. நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நான் பாருங்கள், உள்ளே இருக்க நடுவில் இருக்க குடலை மட்டும் எடுத்துகிட்டா போதும், மற்றபடி அப்படியே கிழிச்சு உப்பு அடிச்சிட வேண்டியதான். நம்ம கடை வந்து பார்த்துட்டிங்கன்னா தூத்துக்குடியில் வந்து விஓசி மார்க்கெட்டில் அந்தோனியார் கோயிலில் ஃபஸ்ட்டு கடை ஜோசப் கடைன்னு கேட்டு எந்த கடை கேட்டால் நம்ம கடையை சொல்லிடுவாங்க மக்களே. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம கடை ரொம்ப ஃபேமஸான கடை. நிறைய பேர் ஒரு நாளைக்கு எப்படியும் குறைஞ்சது ஐம்பது அறுபது பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க நம்ம கடையில். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் தூத்துக்குடியில் இருக்கவங்க. அன்றைக்கெல்லாம் கால் பண்ணிட்டு உங்கள் கடை எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சில பேர் டோர் டெலிவரி பண்ண முடியுமான்னு கேட்குறீங்க தூத்துக்குடிக்குள்ளே. கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம் மக்களே. கருவாடை பொறுத்த வரைக்கும் டோர் டெலிவரி பண்ணிடலாம், மீனுமே டோர் டெலிவரி பண்ணிடலாம், பண்ணிக்கிட்டும் இருக்கோம் நம்ம. முடிஞ்ச அளவுக்கு தூத்துக்குடி மக்கள் நேரில் வந்து பார்த்து வாங்குங்க, அப்போனா உங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும், சரி வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு.
இப்போ நிறைய பேர் கருவாடு வாங்கிட்டு போய் நீங்கள் ஃபோன் அடிச்சு சொல்கிறீங்க, ரொம்ப thanks. இந்த மாதிரி நீங்கள் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் அடுத்தடுத்து நல்ல குவாலிட்டியான தான் கொடுப்போம். நம்ம கடையில் எப்போவுமே கருவாடும் சரி மீனும் சரி நம்பர் ஒன்னாக குவாலிட்டிலையும் இருக்கும், குவாலிட்டிலையும் சிறப்பாக இருக்கும் மக்களே. பாருங்கள், உப்பு அடிக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த சைடு கிழிச்சு விட்டோம் பார்த்தீங்களா, அதில் தான் நம்ம உப்பு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்த கருவாடை வந்து சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு எல்லாருமே சாப்பிடலாம். ஏன்னா அந்த கருவாடில் அவ்வளோ முள் இருக்காது, பயப்படாமல் சாப்பிட்லாம். கஞ்சிக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நறுக்குன்னு இருக்கும் மக்களே இந்த கருவாடு. பாருங்கள், யூடியூப்பில் வீடியோ பார்க்குற நம்மளும் ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மக்களே. பாருங்கள், இவ்வளோ தான் மக்களே. இது அப்படியே ஒரு மூணு நாள் காய போட்டு கட்டிட்டோம்னா நம்ம கருவாடு ரெடி ஆயிரும். செதிலெல்லாம் எதுக்கு நம்ம போகிறோம்னா எல்லா இடத்துலையும் உப்பு இறங்குனா தான் நம்மளுக்கு கருவாடு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் மக்களே. டேஸ்ட்டும் பிரமாதமாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட் நீங்கள் அடுத்தடுத்து கண்டிப்பாக கால் பண்ணி சொல்லுவீங்க. மேலும் மேலும் உங்களுக்கு மீன், கருவாடு, இறாலு, நண்டு எதுனாலும் நம்ம வீடியோவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மக்களே. நம்ம கடையில் மாசியில் ஆரம்பித்து எல்லாமே நம்ம கடையில் ஏ டு செட்டு மீன்லேருந்து கருவாடுலேயும் சரி ஏ டு செட்டு எல்லாமே இருக்குது மக்களே. பாருங்கள், அவ்வளோதான். இது அப்படியே நம்ம போட்டு கெட்டி அப்படியே காய போட்டுருவோம் மக்களே. கண்டிப்பாக அந்த கருவாடு ரெடி ஆயிரும். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு மக்களே. வீடியோ பார்க்குறவங்க ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், நல்லா இருங்க நலமுடன்.